ஆண்டவரும் உலக ரட்சகருமாக இயேசு Christ வின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக இந்த தொடர் நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பான சகோதர சகோதரிகளே, தொடர்ச்சியாக வேதாகம சம்பவங்களையும் அதற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய Quran வசனங்களையும் எதிராக இருக்கக்கூடிய விஷயங்களையும் குறித்து நம்ம தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில இந்த நாளிலே மோசேயை குறித்து நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். மோசே அவர் தன்னுடைய எப்படி அவர் காப்பாற்றப்பட்டார், நதியிலே வீசப்படாமல் எப்படி பேழையிலே வைத்து காப்பாற்றப்பட்டார் அப்படிங்கிறது குறித்தும், அதுல மோசேனுடைய தாயினிடத்திலேயே வகி அறிவித்ததாக தீர்க்கதரிசனம் சொன்னதாக Quran சொல்லப்பட்ட விஷயத்தை குறித்தும் கடந்த வீடியோல நம்ம பார்த்தோம். இந்த வீடியோல மோசே வளர்ந்த பிறகு அங்கே நடைபெறக்கூடிய விஷயங்கள், அங்கே என்ன நடக்குது, அவர் என்ன செய்கிறார் அப்படிங்கிற விஷயங்களை குறித்து வேதாகமம் என்ன சொல்லுகிறது, Quran என்ன சொல்லுகிறது என்பதை குறித்து நாம பார்க்க போகிறோம். வேதாகம வசனத்துக்கு நேராக போவோம் வாங்க. யாத்ராகம புஸ்தகம் 2வது அதிகாரம் 11வது வசனத்துல, மோசே பெரியவனான காலத்தில் அவன் தன் சகோதரிடத்திலே போய் அவர்கள் சுமை சுமக்கிறதை பார்த்து தன் சகோதரராகிய எபிரேயில் ஒருவனை ஒரு எகிப்தியன் அடிக்கிறதை கண்டு அங்கும் இங்கும் பார்த்து ஒருவரும் இல்லை அறிந்து எகிப்தியனை வெட்டி அவனை மணலிலே புதைத்து போட்டான். அவன் மறுநாளிலே வெளியான போது எபிரேய மனுஷர் இருவர் சண்டை பண்ணி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அவன் அநியாயம் செய்கிறவனை நோக்கி, நீ உன் தோழனை அடிக்கிறது என்ன என்று கேட்டான். அதற்கு அவன், எங்கள் மேல் உன்னை அதிகாரியாகவும் நியாயாதிபதியாகவும் ஏற்படுத்தினவன் யார்? நீ எகிப்தியனை கொன்று போட்டது போல என்னையும் கொன்று போட நினைக்கிறாயோ என்றான். அப்பொழுது மோசே காரியம் நிச்சயமாக வெளிப்பட்டது என்று பயந்தான். பார்வோன் அந்த காரியத்தை கேள்விப்பட்ட போது மோசேயை கொலை செய்ய வகை தேடினான். மோசே பார்வோனிடத்திலிருந்து தப்பியோடி மீதியான் தேசத்திலே போய் தங்கி ஒரு துறவண்டையிலே உட்கார்ந்திருந்தான். இங்கே மோசேயினுடைய அந்த சிறு வயதிலிருந்து அங்க மோசே எகிப்தினுடைய எல்லா விதமான அந்த விஷயங்களும் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. பார்வோனுடைய அரண்மனையிலே வளர்கிறான். அங்கே பார்வோனுடைய சமூகத்தில் அவள் மறந்து கொண்டிருக்கும் போது அங்கே ஒரு நாள் என்ன நடக்கிறது என்றால், ஒரு இடத்துல ஒரு எகிப்தியன் ஒரு இஸ்ரவேலனை அடிக்கிறதை அவன் பார்க்கிறான். உடனே அந்த கோபத்துல அந்த எகிப்தியனை அவன் கொலை செய்து விடுகிறான்.
மற்றொரு முறை ரெண்டு எபிரேயர்கள் சண்டை போட்டுக் கொண்டிருக்கும் போது ஒரு எபிரேயனை போய் தடுத்து நீங்க வந்து சகோதரர் தானே, ஏன் சண்டை போடுறீங்க அப்படின்னு கேட்கும்போது அதுல ஒருவன் சொல்லுகிறான், எங்களை இடத்திலே உன்னை அதிகாரியாக வைத்தவன் யார்? நீ எகிப்தியனை கொன்றதை நாங்கள் அறியாமல் இருக்கிறோமா என்று சொல்லி அவன் எகிப்தியனை கொன்றது ஒரு வெளிப்படையாக மாறி போனது அப்படின்னு தெரிந்த உடனே மோசே பயப்படுகிறார். அதுக்குள்ளாக செய்தி பார்வோனுக்கு போகிறது. மோசே ஒரு எகிப்தியனை கொன்று விட்டான் என்ற செய்தி மிகப்பெரிய கோபத்தை பார்வோனுக்கு கொடுக்கிறது. மோசேயை கொலை செய்யும்படியாக திட்டமிடுகிறான். அதற்குள்ளாக மோசே அங்கிருந்து தப்பி அவன் மீதியான் தேசத்திற்கு ஓடி போகிறான் என்கிறது தான் இங்க மிக முக்கியமான ஒரு செய்தி. மோசேனுடைய அந்த வாலிப பிராயத்திலே நடைபெற்ற ஒரு செய்தியை வேதாகமம் பதிவு செய்திருக்கிறது. இதை Quran என்ன சொல்லுகிறது அப்படிங்கிறத குறித்து நம்ம Quran ல படிக்க போகிறோம். 28:14 ஆயத்திலே அவர் வாலிபத்தை அடைந்து அவருடைய அறிவு பூரண பக்குவம் அடையவே அவருக்கு ஞானம், கல்வியையும் வேதத்தையும் நாம் அளித்தோம். இவ்வாறே நம்மை நன்மை செய்வோருக்கு நாம் கூலி தருகிறோம். 28:15 மூசா ஒரு நாளன்று மக்கள் அயர்ந்து பாராமுகமாக இருக்கும் சமயத்தில் அவ்வூரில் சென்ற பொழுது இரு வாலிபர்கள் சண்டையிட்டுக் கொண்டிருப்பதை அவர் கண்டார். ஒருவன் இவர் இனத்தைச் சேர்ந்தவன், மற்றொருவன் இவருடைய எதிரிகளின் உள்ளவன். அவனுக்கு எதிராக உதவி செய்யுமாறு இவர் இனத்தைச் சேர்ந்தவன் இவரிடத்தில் கோரிக்கை கொண்டான். மூசா அவனை ஒரு கொத்து குத்தி அவன் காரியத்தை முடித்து விட்டார். அதனால் அவன் இறந்து விட்டான். இதை அறிந்து மூசா, இது சைத்தானுடைய வேலை, நிச்சயமாக அவன் வடுகக்கூடிய பகிரங்கமான எதிரி என்று கூறினார். 19வது ஆயத்துல, பின்பு அவனுக்கு உதவி செய்யவே விரும்பி அவனுக்கும் தனக்கு விரோதமாக இருப்பனை பிடிக்க விரும்பினார். எனினும் இவருடைய இனத்தான் இவர் தன்னை பிடிக்க வருவதாய் எண்ணி தவறாக எண்ணி பயந்து, மூசாவே, நேற்று தினம் ஒரு மனிதனை கொலை செய்தது போல் என்னையும் நீங்கள் கொலை செய்ய கருதுகிறீர்களா? இவ்வூரில் நீங்கள் கொலைபாதகம் செய்யும் வம்பனாக இருக்க கருதுகிறீர்களே அன்றி சீர்திருத்தும் நல்ல மனிதராக இருக்க நீங்கள் நாடவில்லை என்று கூச்சலிட்டான். இக்கூச்சல் மக்களிடையே பரவி நேற்று இறந்தவனை கொலை செய்தவர் மூசாதான் என்று மக்களுக்கு தெரிந்து இவரை பழிவாங்க கருதினார்கள். அச்சமயம் பட்டினத்தின் கோடியிலிருந்து ஒரு மனிதர் விரைவாக ஓடி வந்து, மூசாவே, மெய்யாகவே உங்களை கொலை செய்துவிட வேண்டும் என்று தலைவர்கள் முடிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் நீங்கள் இவ்வூரை விட்டு வெளியேறி விடுங்கள், மெய்யாகவே நான் உங்களுடைய நன்மைக்கே இதை கூறுகிறேன் என்று கூறினார். ஆகவே அவர் தன் மக்கள் என்ன செய்ய போகின்றார்களோ என்று கவலைப்பட்டு பயந்தவராக ஊரை விட்டு வெளியேறி, என் இறைவனே, இவ்வக்கிரமக்கார மக்களிடமிருந்து என்னை பாதுகாத்துக் கொள்வாயாக என்று பிரார்த்தித்தார். 28:22 அவர் மத்தியன் பக்கம் செல்ல கருதிய சமயத்தில் அவர் வழியை அறியாதனால், என் இறைவா, அதற்குரிய நேரான வழியை எனக்கு அறிவிக்க கூடும் என்று தமக்குள்ளேயே கூறிக்கொண்டு அவர் அவ்வாறு சென்றவர் மத்திய நகரத்தின் வெளியிருந்து ஒரு கிணற்றின் சமீபமாய் வந்தபோது ஒரு கூட்டத்தினர் ஆடு மாடு ஆகிய கால்நடைகளுக்கு தண்ணீர் புகட்டி கொண்டிருப்பதையும் இதற்கருகில் இரு பெண்கள் தங்கள் ஆட்டு மந்தையை வளைத்து தடுத்து நிறுத்தி கொண்டிருப்பதையும் கண்டு அப்பெண்களை நோக்கி, உங்கள் விஷயம் என்ன, எதற்காக நீங்கள் தேங்கி நிற்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அவ்விரு பெண்களும், இம்மேய்ப்பர்கள் தங்கள் கால்நடைகளுக்கு தண்ணீர் போட்டி கொண்டிருக்கும் போது விலகும் வரையில் நாங்கள் எங்கள் ஆடுகளுக்கு தண்ணீர் புகட்ட முடியாது என்று. தந்தையோ வயதடைந்த கிழவர், அவர் இங்கு வர முடியாததால் நாங்களே இவைகளை ஓட்டி வந்திருக்கிறோம் என்றார்கள். இதை செவியுற்ற அவ்விரு பெண்களுடைய கால்நடைகளுக்கு தண்ணீர் இறைத்து புகட்டிவிட்டு சிறிது விலகி ஒரு மரத்தின் நிழலில் அமர்ந்து கொண்டு, என் இறைவனே, எதை நீ எனக்கு தந்தபோதிலும் நிச்சயமாக நான் அதை விரும்பக்கூடியவனாக இருக்கிறேன் என்று பிரார்த்தித்தான். அச்சமயம் அவ்விரு பெண்களில் ஒருத்தி மிக்க நாணத்துடன் இவர் முன் வந்து, நீங்கள் எங்கள் கால்நடைகளுக்கு தண்ணீர் புகட்டியக்குரிய கூலியை உங்களுக்கு கொடுக்கும் பொருட்டு மெய்யாகவே என் தந்தை உங்களை அழைக்கிறார் என்று கூறி அழைத்துச் சென்றாள். மூசா அவரிடம் சென்று தன் சரித்திரத்தை கூறவே அவர், இனி பயப்பட வேண்டாம், அநியாயக்கார மக்களை விட்டு நீங்கள் தப்பித்துக் கொண்டு விட்டீர் என்று கூறினார். அத்தருணம் அவ்விரு பெண்கள் ஒருத்தியை தன் தந்தையை நோக்கி, என் தந்தையே, நீங்கள் இவரை கூலிக்கு அமர்த்திக் கொள்ளுங்கள். நீங்கள் கூலிக்கு அமர்த்தியவர்களில் மிகச் சிறந்தவர், நம்பிக்கைக்குரியவர், பலசாலியே ஆவார் என்று கூறினாள். அதற்கு அவர் மூசாவிடம் கூறினார், நீங்கள் எனக்கு 8 வருடங்கள் வேலை செய்ய வேண்டும் என்ற நிலையை நிபந்தனையின் மீது இவ்விரு பெண்களில் ஒருத்தியை நான் உங்களுக்கு திருமணம் செய்து கொடுக்க விரும்புகிறேன். நீங்கள் அதை 10 வருடங்களாக முழுமை செய்தால் அது நீங்கள் எனக்கு செய்யும் நன்றிதான். நான் உங்களுக்கு அதிகமான சிரமத்தை கொடுக்க விரும்பவில்லை. அல்லாஹ் நாடினால் நீங்கள் என்னை உங்களுக்கு உபகாரியாக காண்பீர்கள். அதற்கு மூசா உங்களிடம், நமக்கு இடையே இதுவே உடன்படிக்கையாகும். இவ்விரு நிபந்தனைகளில் எதையும் நான் நிறைவேற்றலாம், இன்னன்னதை நிறைவேற்ற வேண்டும் என்று என் மீது கட்டாயமில்லை. நாம் பேசிக்கொண்ட இவ்வுடன்படிக்கை அல்லாஹ்வே பொறுப்பாளன் என்று கூறினார். அன்பான சகோதர சகோதரிகளே, இங்கே ரொம்ப முக்கியமான செய்தியை, சுவாரஸ்யமான சில Quran வசனங்களை நான் உங்களுக்கு வாசித்திருக்கிறேன். அதை வாசிக்கும் போதே பலருக்கும் இந்த விஷயங்கள் புரிந்திருக்கும். ஒருவேளை ஆரம்பத்துல ஒரு நம்முடைய வேதாகம சம்பவங்கள்ல அப்படியே குறிப்பிட்ட அந்த சம்பவங்கள் வேதாகமத்துல வாசித்த வசனங்களுக்கு அப்படியே ஒத்து போகிறது போல காணப்பட்டாலும் ஒரு சின்ன சின்ன வித்தியாசங்கள் மட்டுமில்லை, ஒரு பெரிய வித்தியாசத்தையும் நான் இங்க நீங்க முதல்ல பார்க்க போறோம். முதலாவது வசனத்துல நான் வாசித்த போது, அவர் வாலிபராக வளர்ந்த போதே அவருக்கு வேதத்தையும் ஞானத்தையும் கொடுத்தோம் அப்படின்னு அங்க Quran ல சொல்லப்பட்டிருக்கிறதை நான் படித்தேன் உங்களுக்கு. ஆனால் வேதாகம வசனத்தின்படியாக மோசே மீதியான் தேசத்துக்கு போன பிறகுதான் முதலாவது கடவுள் அவரை சந்திக்கிறார். பிறகுதான் தேவன் அவரோடு கூட பேச ஆரம்பிக்கிறார். அதற்கு முன்பாக அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இல்லை. ஆனா Quran என்ன சொல்கிறது, அவருக்கு முன்பாகவே வேதத்தையும் ஞானத்தையும் கொடுத்தோம் அப்படிங்கிற ஒரு செய்தி Quran ல பதியப்பட்டிருக்கிறது. ரொம்ப முக்கியமான செய்தி, அதை நான் உங்களுக்கு குறிப்பிடுகிறேன். தொடர்ந்து படித்து வரும்போது அவர் மீதியான் தேசத்துக்கு போனதுக்கு பிறகு அங்கே நடைபெறக்கூடிய ஒரு சம்பவத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. மீதியான் தேசத்திலே எத்ரோவினுடைய மகள் சிப்போராள் என்கிற அந்த பெண்மணி அந்த இடத்துல இது பண்ணும்போது, அந்த ஆடு மேய்த்து கொண்டு வந்த போது நடைபெற்ற விஷயங்கள் வேதாகமத்திலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
ஆனால் அவர்கள் திரும்ப வீட்டுக்கு கொண்டு போன பிறகு, அவர்கள் தகப்பனிடத்தில் அழைத்து கொண்டு போன பிறகு அங்கே நடைபெறக்கூடிய அந்த கான்வர்சேஷன், அதாவது அவர்களுக்கு கூட நடைபெறக்கூடிய உரையாடல் பாத்தீங்கன்னா அது வேதாகமத்திலே வேறொரு இடத்திலே மிக முக்கியமாக பதிவு செய்யப்பட்ட ஒரு சம்பவமாக இருக்கிறது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேதாகமத்திலே ஆதியாகம புஸ்தகம் 29வது அதிகாரத்துல 28வது 27வது வசனத்துல, இவளுடைய 7 நாளை நிறைவேற்றவும் அவளையும் உனக்கு தருவேன், அவளுக்காக நீ இன்னும் 7 வருஷம் என்னிடத்திலே வேலை செய். அந்தபடி யாக்கோபு இவளுடைய 7 நாளை நிறைவேற்றினான். அப்பொழுது தன் குமாரத்தியாகிய ராகேலையும் அவனுக்கு மனைவியாக கொடுத்தான் அப்படின்னு சொல்லி வேதாகமம் சொல்லுகிறது. அதாவது ராகேல் என்கிற தன்னுடைய தாயினுடைய சகோதரனுடைய மகளை கண்டு அந்த மகளுக்காக அவன் விரும்பி லாபானுடைய மகளுக்காக யாக்கோபு 7 வருடம் வேலை செய்கிறார். அந்த நேரத்திலே லாபான் தன்னுடைய மூத்த மகளை அவனுக்கு திருமணம் செய்து வைத்து விடுகிறார். அவரை அறியாமல் மூத்த மகளோடு கூட திருமணம் முடிந்து இரவு முடிந்து அடுத்த நாள் காலையிலே அந்த பெண்ணை பார்த்தபோது அவள் மூத்த மகள் என்று அறிந்து தன்னுடைய மாமாவிடத்துல வந்து கேட்கும்போது அவர் சொல்றாரு, நான் என்னோட இளைய மகளையும் தர்றேன், அதுக்காக நீ இன்னொரு 7 வருஷம் வேலை செய்யு அப்படின்னு சொல்லுகிறார். இதுதான் வந்து இந்த மகளுக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு சம்பவமாக இருக்கிறது. வேதாகமத்துல இது ஆதியாகம புஸ்தகத்துல மிக தெளிவாக அந்த விஷயங்கள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யாக்கோபினுடைய வாழ்க்கையில நடைபெற்ற அந்த சம்பவம் தான் மோசேயினுடைய வாழ்க்கையில நடைபெற்ற ஒரு சம்பவமாக, அதே ஒப்பாக ஒரு சம்பவத்தை Quran சொல்லுகிறது. வேதாகமத்தில் அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இல்லை. நான் அந்த பகுதியை உங்களுக்கு வாசிக்கிறேன், நீங்க பாருங்க. யாத்திராகம புஸ்தகம் 2வது அதிகாரம் 16வது வசனத்துல, மீதியான் தேசத்து ஆசாரியனுக்கு 7 குமாரத்திகள் இருந்தார்கள். அவர்கள் தங்கள் தகப்பனுக்கு ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டும்படி அங்கே வந்து தண்ணீர் மொண்டு தொட்டிகளை நிரப்பினார்கள். அப்பொழுது மேய்ப்பர்கள் வந்து அவர்களை துரத்தினார்கள். மோசே எழுந்திருந்து அவர்களுக்கு துணை நின்று அவருடைய ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டினார். அவர்கள் தங்கள் தகப்பனாகிய ரெகுவேலிடத்தில் வந்தபோது அவன், நீங்கள் இன்று இத்தனை சீக்கிரமாய் வந்தது என்ன என்று கேட்டான். அதற்கு அவர்கள், எகிப்தியன் ஒருவன் மேய்ப்பரின் கைகளுக்கு எங்களை தப்புவித்து எங்களுக்கு தண்ணீர் மொண்டு கொடுத்து ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டினான் என்றார்கள். அப்பொழுது அவன் குமாரத்திகளை பார்த்து, அவன் எங்கே? அந்த மனிதன் நீங்கள் விட்டு வந்தது என்ன? போஜனம் பண்ணும்படி அவனை அழைத்துக் கொண்டு வாருங்கள் என்றார். மோசே அந்த மனிதனிடத்தில் தங்கியிருக்க சம்மதித்தான். அவள் சிப்போராள் என்னும் தன் குமாரத்தியை மோசேக்கு கொடுத்தான். அவள் ஒரு குமாரனை பெற்றாள். நான் அந்நிய தேசத்திலே பரதேசியா இருக்கிறேன் என்று சொல்லி அவனுக்கு கெர்சோம் என்று பெயரிட்டாள். சில காலம் சென்ற பிறகு எகிப்தின் ராஜா மரித்தான். இஸ்ரவேல் புத்திரர் அடிமைத்தனத்தினால் தவித்து முறையிட்டுக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து முறையிடும் சட்டம் தேவ சந்நிதியில் எட்டினது. தேவன் அவர்கள் பெருமூச்சை கேட்டு தாம் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் செய்த உடன்படிக்கை நினைவு கூர்ந்தார். தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார். தேவன் அவர்களை நினைத்து அருளினார். இங்க ரொம்ப முக்கியமான வசனம் நம்ம வாசித்தோம்.
அவர்களுக்கு 2 மகள் அல்ல, மீதியான் தேசத்திலிருந்து அந்த மனிதனுக்கு 2 மகள் அல்ல, 7 குமாரத்திகள் இருந்திருக்கிறார்கள். அதிலே தன்னுடைய மகளாகிய சிப்போராளை மோசேக்கு திருமணம் செய்து வைத்தார் என்று வேதாகமம் தெளிவா சொல்லுது. அவங்களுக்கு முதல் குழந்தைக்கு பேர் என்ன, அவருக்கு பிறந்த இரண்டாவது குழந்தைக்கு பேர் என்ன, அவருடைய மனைவி பெயர் என்ன, அவருடைய மாமனார் ரெகுவேல் என்கிற எத்திரோ அவருடைய பெயர், இப்படி வேதாகமம் தெளிவாக சொல்லும் போது இங்கே ரொம்ப முக்கியமாக இந்த இடத்துல Quran என்ன செய்கிறது என்றால், யாக்கோபினிடத்திலே 2 மகள்களை திருமணம் செய்து கொடுப்பதற்காக நீ என்னிடத்திலே வேலை செய் என்று சொல்லி லாபான் கேட்ட சம்பவத்தை இங்கே மோசேயினுடைய சம்பவத்தோடு இணைத்து சொல்லுகிற விஷயத்தை நம்மாலே பார்க்க முடிகிறது. அப்ப இன்றைக்கு வேதாகம வசனத்தின் அடிப்படையிலே மோசே வளர்ந்து பெரியவனாகி வனாந்திரத்துக்கு போனதுக்கு பிறகு, அவன் எகிப்தியனை கொன்று வனாந்திரத்துக்கு சென்ற பிறகுதான் அவனிடத்திலே ஆண்டவர் பேசினார். அதை குறித்து நம்ம தொடர்ந்து பேச போகிறோம். அதே போல மோசேயினுடைய வாழ்க்கையிலே அந்த மீதியான் தேசத்திலே அவருக்கு அவருடைய மாமனார் ஒரு மனைவியைத்தான் திருமணம் செய்து வைத்தார். சிப்போராள் அப்படிங்கிறது அவங்க பெயர். அவங்களுக்கு முதல் பிறந்த பிள்ளையினுடைய பெயரும் வேதாகமத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்படி தெளிவான பதிவுகளை வேதாகமம் நமக்கு வைத்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்வோம். மீண்டும் அடுத்த வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிறேன். God bless you.